உங்கள் எழுச்சி தமிழர் தொலைக்காட்சி.
மதுரை பாலமேடு ஜல்லிக்கட்டு மொத்தம் 10 சுற்றுடன் நிறைவு பெற்றது. இதில் 930 காளைகளை அவிழ்த்து விடப்பட்டன. சிறந்த காளையாக முதல் பரிசை சத்திரப்பட்டி விஜய தங்கப்பாண்டி காளை வென்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சார்பாக டிராக்டர் பரிசாக வழங்கப்பட்டது. இரண்டாம் பரிசாக சின்னப்பட்டி கார்த்திக் காளைக்கு கன்றுடன் கறவை மாடு பரிசு வழங்கப்பட்டது. மூன்றாம் பரிசாக குருவித்துறை பவித்ரன் விவசாய ரோட்டவேட்டர் கருவி பரிசு வழங்கப்பட்டது. சிறந்த மாடுபிடி வீரராக முதல் பரிசை நத்தம் பார்த்திபன் 14 காளைகளை பிடித்ததால் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் அவர்கள் சார்பாக கார் பரிசு வழங்கப்பட்டது. இரண்டாம் பரிசாக மஞ்சம்பட்டி துளசிராம் 12 காளைகளை பிடித்தார். அதற்காக மோட்டார் பைக் பரிசு வழங்கப்பட்டது. மூன்றாம் பரிசாக பொதும்பு பிரபாகரன் 11 காளைகளை பிடித்ததால் எலக்ட்ரிக் பைக் பரிசு வழங்கப்பட்டது. மாண்புமிகு வணிகவரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் பி. மூர்த்தி மற்றும் மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பவியல் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் ஆகியோர் பரிசுகளை வழங்கினார்கள். மாவட்ட ஆட்சித் தலைவர், தேனி நாடாளுமன்ற உறுப்பினர், சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர், மதுரை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட வருவாய் அலுவலர் உட்பட பலர் உடன் இருந்தனர்.
வேட்டி ஒன்று, சர்க்கரை சேர் ஒன்று, காசி தலானி ஒன்று, கேட்டி பாண்டி வழங்கும் பனியன் ஒன்று, எஸ்எஸ் மாவட்டம் வழங்கும் கிஃப்ட் பேக் ஒன்று, அனைத்து வழங்கும் குக்கர் ஒன்று,
சொல்லுங்க சார். போட்டிங்களா? சரி சார், thanks.
வழங்கும் Helmet ஒன்று. சிறந்த காலை உரிமையாளருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு கார் பரிசாக வழங்கப்பட உள்ளது. சூப்பர். பொங்கல் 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 பொங்கலோ பொங்கல். மாட்டுக்கார மாட்டுக்காரங்க மெத்த ஒண்ணு, சேரு ஒண்ணு. ஏ தம்பி ஓரமா ஓரமா மாடு தெரியாது, அவருக்கு தெரியாது மாட்டு. ஏ சுத்துடா அக்கா சுத்துடா. ஏ போடா. இந்த மாட்டுக்கு அமைச்சர் மூர்த்தியார் வழங்கு, அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும் தங்க நாணயம். அமைச்சர் மூர்த்தியார் வழங்கும்.
தங்க நாணயம். ஜல்லிக்கட்டு நாயகர் மூர்த்தி தங்க நாணயம். சூப்பர் மாடு. ஏய் தம்பி, ஏய் குட்டா, வாடா, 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 வாடா. வருகின்ற காலைக்கு ஆதரவு வந்தா ஒன்று, உதயா கிட்டுப்பாக்கு ஒன்று, அமைச்சர் கிட்டுப்பாக்கு ஒன்று, சிங்காரத்தன் சேரு ஒன்று, காப்பி தலைவாணி குப்தான் சேரு. வருகின்ற காலை சூப்பர். மாடு வெட்டு, மாடு வெட்டு. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் சார்பாக சிறந்த காளையின் உரிமையாளருக்கு டிராக்டர் பரிசாக வழங்கப்படுகிறது. அதற்கான பாராட்டு சான்றிதழும் பரிசு கேடயம் வழங்கப்படுகிறது.
சிறந்த மாடுபிடி வீரர் முதல் பரிசு நத்தத்தை சேர்ந்த திரு பார்த்திபன்.
சிறந்த மாடுபிடி வீரருக்கு மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சார்பாக.
கைமடும். சிறந்த காளைக்கான இரண்டாவது பரிசு சின்னப்பட்டியை சேர்ந்த திரு கார்த்திக்.
சத்திரப்பட்டியை சேர்ந்த எங்க மாடு வந்து மதுரை மாடு சத்திரப்பட்டியில நாங்க விஜயா தங்கபாண்டி பாண்டியன் பிரதர்ஸ் பேர்ல நான் இது மாடு வைப்போம். இன்ன வரைக்கும் என் மாடு எவ்வளோ எவ்வளோ வளர்ச்சிச்சோ அந்த அளவுக்கு எங்க அண்ணன் சப்போர்ட் இருந்தனால தான் நாங்கள் இந்த மாடு சப்போர்ட் இருந்துச்சு. அந்த அளவுக்கு எங்க அண்ணன் சப்போர்ட் இருந்தனால தான் நான் இந்த அளவுக்கு வந்திருக்கேன். ஆல்ரெடி சத்திரப்பட்டியில கார் வாங்கியிருக்கேன். 2023ல கார் வாங்கினேன். இந்த வருஷம் 25ல டிராக்டர் வாங்கியிருக்கேன் முதல் பரிசு.
மைக்கு நடுவுல தானே இருக்கு.
மாதிரி கொடுக்கறது ரொம்ப நல்லது எல்லாருக்குமே. எல்லா ஒரு இதுலையுமே விவசாய பொருளா மாடு இது மாதிரி கொடுக்கறது, விவசாய பொருளா கொடுத்தா மாடு வச்சிருக்கவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அமைச்சருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்றேன். மூர்த்தி அப்பாவும் சத்திரப்பட்டி எங்க பிரகாஷ் பாண்டியன் பிரதர்ஸ் சார்பாக மூர்த்தி அப்பாவுக்கு நாங்க ரொம்ப நன்றி சொல்றோம்.
சிறந்த முறையில் ஒருமித்தவர்கள் குறித்த நல்ல தெளிவாக ஒளி அமைக்க சிறந்த உதவி
தம்பி சொல்லுங்க, என்ன பிரைஸ்
என்ன டிராக்டர் பரிசு வாங்கியிருக்கோம் நாங்க.
பாலமேடு திரு தங்கமலை ஒளியமைப்பாளர்
என் பேரு மதுரை மாவட்டம் சத்திரப்பட்டி தீபன்.
உரிமையாளர்
டிராக்டர் வாங்கியிருக்கோம் அந்த பரிசா.
வாரிய திரு பாலமேடு. நன்றி, வணக்கம்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. டிராக்டர் வாங்கினது இந்த வாட்டியில நான் ரொம்ப இது பண்ணிக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களை இந்த அளவுக்கு.
எத்தனை வாடி அவுத்திருக்கீங்க?
ஆனா இதுக்கு முன்னாடி நான் 15-20 வாடிக்கு மேல அவுத்துருக்கோம்ண்ணே. 15க்கு குறை இல்லாம அவுத்துருக்கோம். 22, 23, 24 2 வருஷமே எதிர்பார்த்தேன். எனக்கு 2 வருஷமாவே எதிர்பார்த்து எங்களுக்கு வரல பரிசு. 25ல இந்த வருஷம் கிடைச்சிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்க அண்ணன் சப்போர்ட்டு, மூர்த்தி அப்பா எங்களுக்கு வந்து இந்த தடவை அறிவிச்சது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு.
உங்க மாடு எப்படி இருந்துச்சு இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து ரொம்ப நல்லாவே பண்ணுச்சு.
டூ வீலர் பைக் வாங்கிருக்காங்க.
என்ன பிரைஸ் வாங்கிருக்கீங்க?
பைக், டூ வீலர் பைக் பரிசா கொடுத்துருக்காங்க.
எத்தனை கால் அடிக்கிறீங்க தம்பி?
15 மாடு பிடிச்சிருக்கேன்.
எந்த ஊர் நீங்க?
என் ஊர் மஞ்சமட்டி.
இல்ல, கவர்மெண்ட் டிமாண்ட் வேலையில கேக்குறீங்களா என்ன?
கவர்மெண்ட், நான் வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியர் முடிச்சிருக்கேன்.
விளையாட்டு
மெக்கானிக்கல். விளையாட்டு வீரருக்கு வந்து ஒரு அடிபட்டாலும் காயம் பட்டாலும் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணணும். ஒரு விளையாட்டு வீரர் வந்து அந்த இங்க வந்து போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் பாலமேடு கிராமத்துல வந்து அரவிந்தன் இறந்து போயிட்டாரு.
கபடிக்கு சான்ஸ்.
அந்த வீட்டுல வந்து அந்த வீட்டுல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த வீட்டுக்கு யாராவது ஒரு ஆள் கவர்மெண்ட் வேலை கொடுத்தா நல்லா இருக்கும். நேற்று வந்து அவனியாபுரத்துல ஒரு பையன் இறந்து போயிட்டாப்ல. அவங்க வீட்டுக்கு யாருக்காவது ஒரு ஆள் கவர்மெண்ட் வேலை கொடுத்தா நல்லா இருக்கும். கமிட்டி கபடி, நான் வந்து கபடி விளையாடுவேன்.
கபடி பிளேயரு கபடிக்கு சான்ஸ்.
இந்த இங்க இருக்க பூரா சுத்தி கபடி பிளேயர் பூரா கபடி பிளேயர். கபடிக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கணும். கபடிக்கு ஒரு தமிழ்நாட்டு அளவுல ஒரு சான்ஸ் கொடுக்கணும்.
உங்க பேர் தம்பி?
பேர் வந்து துளசிராம்.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.